வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு XUV500 ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து XUV500 2012 model. வண்டியோட கலர் பாருங்கள், சில்வர் மெட்டாலிக் கலர். வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது. கும்பகோணம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி செகண்ட் ஓனர். வண்டியோட ஃபுல் அவுட்லுக்லாம் பாருங்கள். டாப் கேரியர் வச்சு எல்லாமே சூப்பராக வண்டி நல்லா மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. W8 வேரியண்ட்டுங்க. Mahindra வில் XUV500 W8 variant, fancy number 8080. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்குது. 8 ஏர் பேக் வந்துடும். ஒரு நல்ல லக்ஸரி வண்டி. நல்லா அலாய் வீல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டுமே 70% இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் 70% அபோவ் தான் இருக்குங்க. W8 variant. வண்டியோட இன்டீரியர் வியூ பார்ப்போம். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். எக்ஸ்டர்னல் அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும். 8 ஏர் பேக் வந்துடும். Steering volume control, cruise control, company audio system, இந்தமாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. 8 ஏர் பேக். வண்டியோட பில்லர் போஸ்ட்லலாம் ஏர் பேக் கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டி டிவைசஸ் தான். நல்லா சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. கம்பெனி லெதர் சீட்டு தான். அவ்வளோ சூப்பரான வண்டி. Mahindra வில் XUV500. வண்டியோட ரியர் சைட்லேருந்து பாருங்கள். நல்ல விசாலமான வசதி உள்ள ஒரு இன்டீரியர் வண்டி. நல்ல ஸ்பேஸ், நல்ல லென்த் அதிகம். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம், அங்கே தான் இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2013 மாடல், 2 ஓனர் இந்த வண்டிக்கு 6,60,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி கண்டிப்பாக பேசி வாங்கிக்கலாம். இதுக்கு லோன் அவைலபிளும் இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.